தமிழ் புத்தாண்டு பலன்கள் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறோம். தமிழ் புத்தாண்டு பலன்கள். அவ்வகையிலே நாம் ஒவ்வொரு ராசிக்குமான புத்தாண்டை பார்க்க போகிறோம். முதல் ராசியாகப்பட்ட மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே வேலை, அவனை கூப்பிடு, உனக்கு என்ன ப்ராப்ளம், வேலை பார்க்க மாட்டே நீ, இவன் அனுப்பிவிடு, அவ்வளோதான். ஸ்பாட் பர்மிஷன், ஸ்பாட் தண்டனை. சனி பகவான் பன்னிரெண்டில் மீறி விஷயங்களை டேக் ஓவர் பண்ணிப்பார். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு அதுவுமா நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சார். நல்ல வார்த்தை தான், இவ்வளோ நேரம் நல்ல வார்த்தை தானே சொன்னேன். உலகெங்கிலும் இருக்கும் ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. தமிழ் புத்தாண்டு பலன்கள் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறோம். தமிழ் புத்தாண்டு பலன்கள். ஆங்கில புத்தாண்டுனாலும் வந்துடுறீங்க, தமிழ் புத்தாண்டுனாலும் வந்துடுறீங்க, நீ யுகாதி வந்துடுவீங்க சார். எல்லா புத்தாண்டும் நம்ம புத்தாண்டு தான் சார். நம்ம எல்லா நாளையும் மகிழ்ந்து கொண்டாடணும். பெரியவங்க நமக்கு என்ன சொல்லியிருக்காங்க? ஸ்வீட் எடு, கொண்டாடு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. யோ, அப்படிலாம் பெரியவங்க சொல்லி கொடுக்கலையா? அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொரு நாளையும் நாம் கொண்ட மகிழ்ச்சியுடன் கொண்டாட வேண்டும். நாம் கொண்டாட வேண்டிய விஷயங்கள் என்ன? தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டு அப்படிங்கிறதுலையே நாம் இதைத்தான் நம்ம வந்து நிறைய நல்ல விஷயங்களை ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு பேக்கரி தொடங்குறோம் அப்படின்னா இந்த தமிழ் புத்தாண்டு அன்றைக்கி தான் தொடங்குறோம். ஒரு கடை வைக்கிறோம், ஒரு சைக்கிள் கடை, ஒரு ரிப்பேர் கடை வைக்கிறோம், ஒரு கிளாத்திங் கடை வைக்கிறோம், ஒரு ஒரு அக்வேரியம் வைக்கிறோம். நீங்கள் என்ன தொழில்னாலும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அந்த புத்தாண்டு முதல் அப்படின்னு ஆரம்பிப்பாங்க. இந்த புத்தாண்டுங்கிறது நமக்கு வந்து என்னென்னா, இன்னும் இருந்தாவது நம்ம வருஷ நம்ம இந்த இந்த வருஷத்துல இருந்தாவது நம்ம நல்லா இருக்க மாட்டோமா அப்படின்னு நினைக்கிறது தான் இந்த புத்தாண்டு. அவ்வகையிலே நாம் ஒவ்வொரு ராசிக்குமான புத்தாண்டை பார்க்க போகிறோம். முதல் ராசியாகப்பட்ட மேஷராசிக்காரர்கள். மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஐந்து குடைய சூரிய பகவான் உச்சம் பெற்று ராசியில் அமர்ந்திருக்கிறார். இதை விட ஒரு பெரிய விஷயம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. என்றைக்குமே ஒன்று சொல்லுவேன், சில நேரங்களில் என்ன பண்ணுவார்னா, ஒரு ப்ரொடக்ஷன் லைன் ஓடிட்டு இருக்கும். நான் பழைய கம்பெனிகள்லாம் பார்த்துருக்கேன். ப்ரொடக்ஷன் லைன் ஓடிட்டு இருக்கும், ப்ரொடக்ஷனே சரியாக இருக்காது. டாய் நீ வா, ஏய் ஓயின்னு கத்துவாங்க ஷாப் ஃப்ளோரில். இவன் அவன்கிட்ட சொன்னால் அவன் கேட்க மாட்டான், அவன் இவன்கிட்ட சொன்னால் இவன் கேட்க மாட்டான், இவங்க ரெண்டு பேர் சொன்னால் மூணாவதாக இருக்கிறவன் கேட்க மாட்டான், இவங்க மூணு பேரும் டீமாக இருந்தால் நாலாவதாக இருக்கிறவன் கேட்க மாட்டான். இப்படியே அடிச்சுப்பாங்க. அப்போ டீம் லீடருக்கு கோவம் வந்துடும். இது இப்படியே பண்ணிங்கன்னா நீங்கள் டார்கெட் அச்சீவ் பண்ணுற மாதிரி தெரில, நாளைக்கு நான் வந்து என் சீட்டில் இருக்க போகிறதில்ல, நாளைக்கு நான் ஷாப் ஃப்ளோர் போக போகிறேன். டீம் லீடரு ஷாப் ஃப்ளோர் இறங்கி வந்துடுவார். இறங்கி வந்து ஷாப் ஃப்ளோரில் இப்படி நிற்பார், கையை கட்டிட்டு இப்படி. ஒன்றும் இல்லை, டீம் லீடர் இப்படி நிற்பார். இப்படி நின்று எல்லாத்தையும் வேடிக்கை பார்ப்பார், இப்படி பார்ப்பார் டீம் லீடர். நிற்கிறது யார்? நிற்கிறது டீம் லீடர். அப்போ வேலை எப்படி ஓடும்? வேலை அப்படி ஓடும். காரணம் என்ன அப்படின்னா, டீம் லீடர் கண்ணில் யார் யாரெல்லாம் படுறாங்களோ அத்தனை பேரும் டெர்மினேஷன். டீம் என்ன பார்க்கறது டீம் லீடர். வேலை அவனை கூப்பிடு, உனக்கு என்ன ப்ராப்ளம், வேலை பார்க்க மாட்டே நீ, இவன் அனுப்பிவிடு, அவ்வளோதான். ஸ்பாட் பர்மிஷன், ஸ்பாட் தண்டனை. இந்த ஆளு கண்ணில் எங்கே உளுந்து வைக்க போகிறோன்ட்டு அவன் வேலை பார்ப்பான்.
அதே நிலைமை தான் உங்க நிலைமை. ஐந்து குடையவன் ராசியில் அமர்ந்ததால், உச்சம் பெற்றதால், இந்த ஹெச்ஓடி சூரியன் இப்படி பார்க்குறார். ஹெச்ஓடி வந்துட்டார். என்னடா அவன், என்னடா யார்ரா அது அப்படின்னு கேட்குறாரு. எல்லாரும் ஒன்றும் இல்லைங்கண்ணா, அதான் ஒன்று, நான் நம்ம பசங்கண்ணா, ஒன்றும் இல்லைண்ணா, வணக்கண்ணா, அவ்வளோதான். அப்படி நடக்கும். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய ஓப்பனிங் எப்படி இருக்கும்னா, ஓப்பனிங்கே மாசாக இருக்கும். ஏன்னா சூரியன் உங்களுக்கு யோகாதிபதி. நீங்கள் செஞ்ச மிகப்பெரிய புண்ணியமே சூரியனை போய் யோகாதிபதியாக வச்சிருக்கீங்க. யார் இந்த தமிழ்நாட்டுடைய டிஜிபி, யார் வந்து இந்தியாவுடைய இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, மிகப்பெரிய போஸ்டிங்கில் இருக்க காவல்துறை அதிகாரி, அவரே உங்கள் அப்பா. உங்கள் பக்கத்துலலாம் குற்றவாளி வர்றதுக்கு நினைப்பானா? யாரா நினச்சாவது பார்க்க முடியுமா? அப்படி நினைச்சானா உங்கள் அப்பா முகம் ஞாபகம் வந்துடும். ஐயோ இன்னார் பொண்ணு, இன்னார் பையன், அப்படி ஒரு ஆள் நீங்கள். ஸோ இந்த மேசராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு பலன்களாக சொல்கிறேன்னா, யோகாதிபதி சூரியன் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். யோகாதிபதி ஏழாம் இடத்தை பார்க்கும்போது திருமண வைபவம், டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம், டும் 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 கல்யாணம், கல்யாண யோகம் நடக்கும் உங்களுக்கு. ஏழாம் வீடு என்பது அந்நிய வர்த்தக உறவு, வெளிநாட்டு உறவு, இதெல்லாம் நடக்கும். ஏழாம் வீடு என்பது நண்பர்கள் கூட்டு சேர்க்கை, இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். நீங்கள் இல்லைன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக பழகுவீங்க, ஒன்று விட்டா எல்லாம் ஒன்றா இருப்பீங்க, எல்லாம் நடக்கும். இந்த சூரிய பகவான் உங்களுக்கு என்ன தருகிறார்? இதை இதை இவரை தவிர செவ்வாய் எங்கே இருக்கிறார்? செவ்வாய் நான்காம் வீட்டிலே கடகத்தில் இருக்கிறார். கடகம் என்பது என்ன? உங்களுடைய நான்காம் இடம், உங்களுடைய வீடு மாடு மனை எல்லாம் சொல்கிற இடம் அந்த நான்காம் இடம். அந்த நான்காம் இடத்துல யாரு? நமக்கு சந்திரன் இருக்கிறார். சந்திர பகவான் நான்காம் வீட்டில் இருக்கும் பொழுது உங்களுடைய ப்ரமோஷன் போன்ற விஷயங்கள் எல்லாம் மிகைப்படுத்தப்படி நடத்தப்படும். நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டாம் வீட்டிலே குரு இருக்கிறார். குருவே ரெண்டாம் வீட்டில் இருக்கும் பொழுது என்ன நடக்கும்? தனம், பொன்னார் மேனியனே புலித்தோலை அணிந்தவனே, அப்படி பொண்ணு, பொண்ணுக்கு அதிபதி, அதாவது தங்கத்துக்கு அதிபதி ரெண்டாம் வீட்டில் இருக்கார். ஒரே கோல்டு கோல்டாக சேர்த்த போறீங்க, சொத்து சொத்தா சேர்த்த போறீங்க, எல்லாம் சேர்த்த போறீங்க. உங்களுக்கு இருக்கிற மிகப்பெரிய ப்ராப்ளமே என்னன்னா, பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான். இந்த சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். புதன் பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். மூணு ஆறு கூடியவர். அது ரொம்ப ஒரு வகையில் உங்களுக்கு விபரீத ராஜயோகம் தான். ஏன்னா ஆறு கூடிய புதன் அவர் பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போறார். அப்போ என்ன ஆகும்னா, ஆறு கூடிய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு போகும்போது உங்களுக்கு விபரீத ராஜயோகம் என்பது டிஃபால்ட்டாக உண்டாயிருது. விபரீத ராஜயோகம் பன்னிரெண்டாம் வீட்டுக்குள் அமர்ந்து விடுகிறார் புதன்.
புதனோடு சேர்ந்த ராகுவும் சுக்கிரனும் இவர்களும் கூட இருக்கிறார்கள். உச்சம் பெற்ற சுக்கிரன் உடம்புலே உட்காந்துருக்கார், மீனத்திலே உட்காந்துருக்கார், பன்னிரெண்டாம் வீட்டில் உட்காந்துருக்கார். அந்த சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டு கூடிய தனாதிபதி, தனாதிபதி உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறார். தனாதிபதி வீட்டிலே குரு இருக்கிறார். இத்தனை கிரகங்கள் இருக்கும் பொழுது என்ன ஆகும்னா டென்ஷன், உறக்கமின்மை போன்றவை ஏற்படும், டிப்ரெஷன் போன்றவைகள் ஏற்படும், டிப்ரெஷன் போன்ற வியாதிகள், ரொம்ப மன அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படும். எப்போ பார்த்தாலும் மன அழுத்தமாகவே இருக்குது, ஒரே டென்ஷனாக இருக்குது. நம்ம சதீஷ் மாரி தான், எப்போ பார்த்தாலும் மன அழுத்தம். கா இன்ஸ்டா ரீலு பார்த்துட்டே இருக்கணும். காலையில் எந்திரிச்சு ஆரம்பித்தோம்னா நைட் வரைக்கும் இன்ஸ்டா பார்த்தாலும் நமக்கு மன அழுத்தம் குறையவே மாட்டேங்குது. ஸோ அந்த மாதிரி சில பேருக்கு ஏன் டென்ஷனாக இருக்குன்னே தெரியாமல் சுற்றிட்டு இருப்பான். ஏன்டா டென்ஷனாக இருக்க தெரியாது, நான் டென்ஷனாக இருக்கேன் அப்படிங்கிறது. அந்த மாதிரி இவர்கள்லாம் வந்து ஒரு டென்ஷனை டென்ஷனாக இருக்கணுங்கிறதுக்காகவே டென்ஷனாக இருக்கிறவங்க. ஏன்னா டென்ஷனாக இருந்தால் தான் பிஸியாக இருக்கிற மாதிரியே மூஞ்சி வச்சுக்கலாம். ஸோ பன்னிரெண்டாம் வீட்டில் இவர்களுக்கு யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னா ராகு, சுக்கிரன் இவங்கெல்லாம் இருக்காங்க. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம்னா, ராகு என்று பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து மறைந்து பதினொன்றுக்கு செல்லுகிறாரோ அப்போ உங்களுக்கு லாபங்கள் அதிகமாகும். இந்த ஏப்ரல் பத்தொம்போதாம் தேதி புத்தாண்டு இன்னொரு மிஞ்சி போனால் ஒரு ஒரு மாதம் மே பத்தொம்போதாம் தேதியெல்லாம் போயிடுவார். மே பத்தொம்போதாம் தேதி உங்களுக்கு பதினொன்றாம் வீட்டுக்கு போயிடுவார். அத்தோடு அந்த ஆள் ஒன்றரை வருஷம் கழிச்சு தான் மாறுவான். அது வரைக்கும் உங்களுக்கு பதினொன்றாம் வீடாகப்பட்ட லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து லாபங்களை அள்ளித்தரப்போகிறார். சனி பகவான் பன்னிரெண்டில் மீறி விஷயங்களை டேக் ஓவர் பண்ணிப்பார். இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புத்தாண்டு அதுவுமா நல்ல வார்த்தை சொல்லுங்கள் சார். நல்ல வார்த்தை தான், இவ்வளோ நேரம் நல்ல வார்த்தை தானே சொன்னேன். ஐந்து கூடிய ஹெச்ஓடியே உட்காந்து பார்த்துட்டு இருக்காரு. ஹெச்ஓடியே லைனில் இறங்கி வேலை பார்க்க ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா வேறு வழியே கிடையாது, வேலை பார்த்து தான் ஆகணும். ஆனால் ஆனால் சனி பன்னிரெண்டாம் வீட்டில் இருந்தால் கோர்ட்டு கேஸு பிரச்சனை வம்பு வழக்கு வக்கீலு எல்லாம் வரும். அப்போ யாருக்காவது நான் ஜாமீன் கையெழுத்து போட போகிறேன், யாருக்காவது நான் வந்து இது மாதிரி ஏன் இவர் ரொம்ப நல்லவர், இவருக்கு நான் சர்டிஃபிகேட் தரேன், இவர் வந்து நல்லா கடனை திருப்பி கட்டுவார், அதெல்லாம் ஒன்றும் பண்ணக்கூடாது. க அந்த அந்த ஆள் ஓடி போயிடுவான். அந்த ஆள் ஓடி போயிட்டான்னா அந்த கடனை நீங்கள் தான் கட்டணும். எக்கு தப்பாக போய் மாட்டிப்பீங்க. இந்த பன்னிரெண்டாம் வீட்டில் சனி பகவான் வருவது என்பது உங்களுக்கு மிகப்பெரிய ஆபத்துகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி டீஸ் இந்த டீசிங் கேஸு ஏதாவது ஒன்று விளையாட்டுத்தனமாக ஏதாவது பேசும்போது பெண்களிடையே பேசும்போது ஜாக்கிரதையாக பேசுங்க. பெண்களிடையே பேசும்போது ஃபார்மலாக நாகரிகமாக பேசுங்க. நீங்கள் விளையாட்டுத்தனமாக ஏதாவது பேசுவீங்க, அது அவங்க வேறு பொருளாக இரு பொருளில் பேசிவிட்டீர்கள்னு உங்களை பிடிச்சிட்டு போயிடுவாங்க. நமக்கு ஒரு பொருளே உருப்படியாக பேச தெரியாது. ஸோ அப்போ பன்னிரெண்டாம் வீட்டிலே இருக்கக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு இத்தனை பிரச்சனைகளை தருகிறார். ஸோ அப்போது இந்த புத்தாண்டு பலன், புத்தாண்டு எப்படி இருக்கும்னா மிகச்சிறப்பாக இருக்கும், பிரமாதமாக இருக்கும், அருமையாக இருக்கும். அடி தூள் பண்ண போறீங்க, கலக்க போறீங்க. ஏன்னா அடுத்து குரு பகவான் வேற உங்களுக்கு மூன்றாம் வீட்டிற்கு வருகிறார்.
எல்லாமே நல்லா இருக்க போகுது, சூப்பராக இருக்க போகுது. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா ஜாமீன் கையெழுத்து. ஜாமீன் கையெழுத்து ஏழரை சனி வர்றதுனால ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. யாருக்காகவும் ஷூரிட்டி கொடுக்காதீங்க. யாராவது உங்கள் பேரை ரெஃபரன்ஸில் போட்டுக்கிறேன், நீ ஒரு ரெஃபரன்ஸ் கூட என் பேரை போடாத, நீ எனக்கு எ என்னை எதிலையுமே சேர்த்து விடாத அப்படிங்கிறதுல கிளியராக இருங்க. கடனே ஒரு ரூபா கூட வாங்காமல் இருக்கேன், நான் பிச்சை கூட எடுத்துக்கிறேன், ஆனால் கடன் மட்டும் வாங்க மாட்டேன் அப்படிங்கிறதுல சத்தியம் பண்ணி வாழ்ந்தீங்கன்னா மேசராசிக்காரர்களை ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உலக புகழ் வாய்ந்த நமது ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற விஷ்ணுமாயா யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். உங்கள் ராசிக்கேற்ற ஹோமங்கள் என்பவை செய்து தரப்படுகிறது. அதே மாதிரி வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்கப் போகும் சனிப்பெயர்ச்சி மகா யாகத்தில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா உங்களுக்கு ஏழரை சனி ஸ்டார்ட் ஆக போகுது. கலந்து கொண்டு இப்போ மிகுந்த பொருட்செலவில் நாம் செய்கிறோம். அதனால் உங்களால் முடிந்த பணமோ பொருளோ கொடுத்து அந்த யாகத்தை நடத்த உதவி செய்ய வேண்டும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இங்கே ஸ்தாபிதம் செய்யப்படுகிறார் விஷ்ணுமாயா. அது தமிழ்நாட்டில் இங்கே போரூர் கார்டன் ஃபேஸ் டூல ஸ்ரீமடத்தில் மட்டும்தான் இருக்கிறது. வேற எங்கேயும் இவருக்கு ஆலயங்கள் கிடையாது. நம்மளுடைய வேலை இல்லை, குழந்தை இல்லை, நமக்குடைய எதிர்காலம் கேள்விக்குறியா இருக்கு, கள்ள தொடர்பு, ஏமாற்றம், துரோகம் போன்ற பிரச்சனைகளுக்காக ஸ்பெசிஃபிக்காக பண்ற ஒரு ஹோமம். இந்த ஹோமம் நாற்பத்தெட்டு நாள் தினமும் பண்றோம். இப்போ நீங்க புக் பண்றீங்கன்னா இன்னிலிருந்து நாற்பத்தெட்டு நாள் இந்த ஹோமம் பண்ணி உங்களுக்கு அந்த பிரச்சனைகளை சேலஞ்சிங்காக சரி பண்ணி தரோம். ஸோ விஷ்ணுமாயா சாத்தனுடைய ஆலயத்திற்கு நீங்கள் வாருங்கள், இந்த ஸ்ரீமடத்திற்கு வாருங்கள், வந்து இந்த ஹோமத்தில் கலந்து கொள்ளுங்கள். இதை பற்றி தரவுகள் கீழே போயிட்டு இருக்க நம்பரை கேட்டு தெரிஞ்சு புக் பண்ணிக்கிட்டு இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கெடுக்கலாம்.